வணக்கம் நண்பர்களே, karthisoundernovels YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு கண்ணாடி திரைகள், அத்தியாயம் 26. அந்த ராத்திரி அர்ப்பணாவிற்கு தனிமையில் கழிந்தது போல் இருந்தது. மனோ அவனது பாட்டியோடு சென்று விட்டான். அகத்தியனோ தன்னை பார்ப்பேனா பார் என்று முகத்தை தூக்கிக் கொண்டு திரிய அவனிடம் பேசுவதற்கே பயமாக இருந்தது. படுக்கையில் அவளுக்கு முதுகு காட்டி படுத்தவனை வெகுநேரம் பார்த்து கொண்டே இருந்தாள். பேச வேண்டும், ஆனால் என்ன பேசுவது, எப்படி ஆரம்பிப்பது என்று தெரியவில்லை. மனதில் இருக்கும் மொத்த தைரியத்தையும் திரட்டி மாமா என்று அழைத்து விட்டாள். அவன் தூங்கவில்லை, வெளுத்துதான் இருக்கிறான் என்று தெரியும். இருந்தாலும் அவன் பதில் தரவில்லை. அவனது அமைதியில் பாரம் கூடிக்கொள்ள படுக்கையிலிருந்து எழுந்தமர்ந்து அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். என் கூட பேசவே மாட்டீங்களா என்றாள் சற்று நேரம் கழித்து. அப்போதும் பதில் இல்லை. நான் உங்களை நேசிக்கிறேன் என்று மனதை இறுக்கி பிடித்துக் கொண்டு சொல்லிவிட்டாள் ஒரு வழியாக. அவனிடம் அதற்கும் பெரிதாக எந்த எதிர்வினையும் இல்லை. அதுக்கென்ன இப்போ என்றான் நன்றாக குப்புறப்படுத்தபடி. அதற்கு மேல் என்ன சொல்வதென்று அவளுக்கு தெரியவில்லை. ஆனால் காதலை சொல்லிவிட்டதே போதும் என்பது போல் இருந்தது. அவனை பார்த்தவள் ஒரு பெருமூச்சை விட்டுவிட்டு மறுபுறம் திரும்பி படுக்க கண்களிலிருந்து நீர் வந்தது. ஆனால் ஏன் என்று தெரியவில்லை. அவள் அழுகிறாள் என்று தெரியும். ஆனாலும் அவன் எதுவும் பேசவில்லை. அவளாக தன்னிடம் வந்தால்தான் அவளுக்கு நல்லது என்று அமைதி காத்தான். அவன் முன்னேறினால் எப்படியும் அவள் பழைய பாட்டையைத்தான் பாடுவான் என்பதால் அவளே அதிலிருந்து முற்றிலும் வெளியே வரட்டும் என்று எண்ணினான். மாற்றம் என்பது மனதிற்கு மட்டுமே தேவை. உடல் என்பது எப்போதும் எதையும் ஏற்றுக்கொள்ளும். அந்த மாற்றம் ஒரு நொடி ஒரு வினாடியில் மனிதனுக்குள் தோன்றிவிட்டால் அதன்பின் எதுவுமே அந்த மாற்றத்தை தடுக்க முடியாது என்று நம்பினான். அதனால் அவளாக தன்னை முழுவதுமாக ஏற்றுக்கொள்ளும் வரை காத்திருக்கலாம் என்று நினைத்தான். அவள் தன்னை நேசிக்கிறாள் என்பது பழைய செய்தி. ஆனால் வாய்மொழியாக இன்று ஒப்புக்கொண்டது போல இன்னும் உடல் மொழியிலும் தன்னை ஏற்றுக்கொள்வாள் என்ற நிம்மதியோடு அமைதியாகவே படுத்துவிட்டான். இங்கே ரூபா ராத்திரியே தேவையான பொருட்களை மட்டும் பேக் செய்துவிட்டு ஸ்ரீதரோடு சீக்கிரம் தூங்கிவிட்டார். காலையில் அவர்கள் பதிவு செய்தது போல 7 மணிக்கு விமானத்தை பிடிக்க வேண்டும் என்பதால் விடிகாலையில் எழுந்து கிளம்பிவிட்டனர். மணி 5:30 என்று காட்ட ஸ்ரீதரின் பைக்கில் இருவரும் ஏர்போர்ட் நெருங்கி இருந்தனர். கேப் புக் பண்ணலான்னு சொன்னா கேக்குறீங்களா? குளிருதுப்பா என்று தனது ஜர்க்கினுக்குள் கையை விட்டபடி ரூபா சொல்ல, ஆமா, அவன் ஒவ்வொரு சிக்னலா வர்றதுக்குள்ள விடிஞ்சு போயிரும். இவ்வளவு பேசுற அம்மணி கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சுக்கலாம்ல. பெங்களூர் குளூர்ல இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சதே பெருசு, மூடிட்டு வண்டியை ஓட்டுங்க என்று வந்து சேர்ந்தனர். சரியாய் 1 மணி நேரத்தில் சென்னை வந்து இறங்கியவர்கள் நேராக அர்ப்பணா வீட்டிற்கு கேப் புக் செய்து கிளம்ப அங்கே மனோ அப்போதுதான் காலை உணவை கொறித்துக் கொண்டிருந்தான். அவனது புத்தகங்களை எல்லாம் சரிபார்த்து எடுத்து வைத்துக் கொண்டிருந்தாள் அர்ப்பணா. காலிங் பெல் அடிக்க, இது வரேன் என்று குரல் கொடுத்தபடி பையை அவசரமாக மூடியவள் பால் பாக்கெட் வந்துவிட்டது போல என்று கதவை திறக்க, ஹாய் பேபி என்று நின்றாள் ரூபா.
ரூபா, ஹே சொல்லவே இல்ல என்று அர்ப்பணா அதிர்ந்து சிரிக்க, ரூபாத்த என்று கத்திக்கொண்டே வந்த மனு அவளிடம் தாவிக் கொண்டான். வாங்கண்ணா என்று ஸ்ரீதரையும் அழைக்க இருவரும் உள்ளே வந்தனர். ரூபாத்த எனக்கு என்ன ஆயிட்டு வந்தீங்க என்று மனு ஆர்வமாக கேட்க, இதோ என்று தனது தோள்பையிலிருந்து ஏர்போர்ட்டில் வாங்கின சாக்லேட்டை எடுத்துக் கொடுத்தாள். மனு, இவ்வளவு சாக்லேட் வேணாம், ஒண்ணு போதும் என்று அர்ப்பணா சொல்ல, முடியாது, எனக்கு தான் எல்லாமே என்றான். உனக்கு தான்டா எல்லாமே, போய் ஃப்ரிட்ஜில் வை, டெய்லி ஒன்று சாப்பிடு. இவ்வளவு சொல்லணும், எதுக்குடி இவ்வளவு சாக்லேட் வாங்கிட்டு வர, அவன் பல்லு சொத்தை ஆகட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு என்று அர்ப்பணா சொல்ல அதற்குள் அவளது அத்தையும் அறையில் இருந்து வந்து விட்டார். வாமா என்று வரவேற்க மரியாதை நிமித்தம் ரூபாவும் ஸ்ரீதரும் எழுந்து நின்று வணக்கம் சொல்லி அமர, இவங்க என்று கேள்வியாக பார்த்தார் ஸ்ரீதரை. இவங்க என்னோட கூட ஒர்க் பண்றாங்க ஆன்ட்டி, பேரு ஸ்ரீதர் என்றாள் இயல்பாக. அவள் பற்றி தெரியும் என்பதால் அவர் எதையும் அனுமானிக்காமல் அவள் சொன்னதை மட்டும் கேட்டுக்கொண்டார். அகத்தியன் எங்க அர்ப்பணா, கிளம்பிட்டானா? இல்லத்த, மனோ அனுப்பிட்டு தான் போய் பார்க்கணும். மனோ சீக்கிரம் வா, ஷூ போடு என்று மகனை துரிதப்படுத்த, மா ப்ளீஸ்மா, நான் லீவ் போடுறேம்மா, அத்தெல்லாம் இருக்காங்கல்ல என்று அவள் கன்னத்தை பிடித்து ஐஸ் வைக்க, அத்தை நீ வர்ற வரை இங்கதான் இருப்பா, நான் அனுப்ப மாட்டேன், அதனால நீ ஒழுங்கா ஸ்கூல் போ என்று ரூபாவை கண்ணை காட்ட அவளும் அவனை சமாதானம் செய்து அனுப்பி வைத்தாள். அவன் கிளம்பியதும், வாங்க ரெண்டு பேரும் சாப்பிடலாம் என்று அவள் அழைக்க, காஃபி கூட காலைல சீக்கிரம் எந்திரிச்சது, கொஞ்சம் அசதியா இருக்கு என்று கேட்க, தரேன், ஆனா ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, வா வாங்கண்ணா என்று இருவரையும் உணவு மேஜைக்கு அழைத்துச் சென்றாள். கைகளையும் முகத்தையும் மட்டும் கழுவிக்கொண்டு இருவரும் அங்கே அமர, அர்ப்பணா உன் புருஷனை கூட்டிட்டு வா, நான் தோசை ஊத்துறேன், அவனும் சேர்ந்தே சாப்பிட்டுருவான் என்று அவளை அனுப்பி வைத்தார். ஆண்டி நான் வேணா சொல்றேன், நீங்க உட்காருங்க என்று ரூபா எழுந்து கொள்ள, அட இருமா, ரெண்டு தோசைக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது என்று அவரே வார்க்க அவருடன் பேசியபடியே அவளும் கூட இருந்து எடுத்து வந்து சாப்பிட ஆரம்பிக்க, இங்கே அர்ப்பணா அகத்தியனை தேடி அறைக்குள் வந்தாள். அவன் அப்போதுதான் குளித்து முடித்து உடை மாற்றிக் கொண்டிருக்க, எங்க ரூபா வந்திருக்கா, ஸ்ரீதர் அண்ணா கூட வந்திருக்காங்க, கீழே சாப்பிட வரீங்களா? ஸ்ரீதர் என்று அவன் புருவம் சுருங்கி, அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல பேசின பையனா? ம், அவர்தான், ரூபாவோட ஒன்னா ஒர்க் பண்றாரு. லவ்வர்னு தானே சொன்னாங்க? அதை இன்னும் முடிவாகல, அவன் இன்னும் இழுத்துட்டே தான் இருக்கிறா என்று தோழியை நினைத்து இயல்பாக சிரிக்க அவளை ஒரு பார்வை பார்த்தவன், உன்ன மாதிரி அப்படித்தானே என்றான். புன்னகைத்த முகம் அப்படியே மாற, சரி போ வரேன், 5 minutes, மூஞ்சியை தூக்கி வச்சுக்காத, நல்லாவே இல்லை என்றதும் வெடுக்கென்று திரும்பி நடக்க ஆரம்பித்தாள். கீழே வர பாதி உணவில் இருந்தனர் ஸ்ரீதரும் ரூபாவும். அண்ணா எங்க அர்ப்பணா என்று ரூபா கேட்க, வராங்க, இன்னைக்கு நைட் ஷிஃப்ட், அதான் லேட்டா எழுந்திரிச்சாங்க, இப்ப வருவாங்க, நீங்க சாப்பிடுங்க நல்லா இருக்குமா, இதுக்கு மேல சாப்பிட்டா அப்புறம் தூங்கிடுவோம் என்று ஸ்ரீதர் சொல்ல, அத்தை தான் செஞ்சாங்க, ரொம்ப டேஸ்ட் அவங்க சமையல் என்றாள் இயல்பாக. அப்படியா ஆண்டி, சட்னி சூப்பர், காரமும் புளிப்பும் கரெக்டா இருக்கு என்று அவன் சாப்பிட, வாங்க என்று அகத்தியன் வந்தான் அவர்களிடம். பொதுவான காரியங்கள் பேசி உணவை முடித்துவிட்டு எழ அர்ப்பணா எல்லோருக்கும் சுட சுட காஃபி போட்டு வந்தாள். காஃபி குடித்து முடித்த அத்தை தான் கோவிலுக்கு சென்று வருவதாக சொல்லிவிட்டு கிளம்பிவிட அகத்தியனும் ஸ்ரீதரும் பொதுவாக பேசிக் கொண்டிருக்க ரூபாவிற்கு பேச்சை எவ்வாறு ஆரம்பிப்பது என்று தெரியவில்லை. அவள் தயங்குவது போல உணர்ந்த அகத்தியன் ஒருவேளை தோழியுடன் பேச விரும்புகிறாள் போலும் என்று எண்ணி அறைக்கு சென்று வருகிறேன் என்று எழுந்து கொண்டார். அவன் சென்றதும், என்ன ரூபா இப்படி திடீர்னு வந்து நிக்கிற என்று அர்ப்பணா இயல்பாக பேச, எல்லாம் எங்க கல்யாண மேட்டர் பத்தி பேசதான் சிஸ்டர் என்றான் ஸ்ரீதர். எது என்று ரூபா பார்க்க, அப்படியா, சொல்லவே இல்லை ரூபா, எப்ப தேதி பிக்ஸ் பண்ணிருக்கீங்க என்று குஷியாக கேட்க, அது உன் புருஷனோட நீ சந்தோஷமா இருக்கிறத நான் பார்த்ததுக்கு அப்புறம் என்று அவளை முறைத்தாள் ரூபா. லூசு, அதுக்கு இதுக்கும் என்ன சம்பந்தம்? எல்லாம் சம்பந்தம் தான், நீங்க இரு, நான் அண்ணா கிட்ட பேசிட்டு வரேன். ஸ்ரீதர், இவளை விடாதீங்க என்று அவனுக்கு வேறு கட்டளை பிறப்பித்து விட்டு எழுந்து மேலே சென்றாள். என்னன்னு அது என்று அர்ப்பணா ஸ்ரீதரை கேட்க, எனக்கே அவளை புரிஞ்சுக்க முடியல, நீ தாமா ஹெல்ப் பண்ணணும். அவ அப்படிதான் அண்ணா, ரொம்ப மாறிட்டா, மனசளவில் நிறைய அனுபவிச்சிட்டா. பெத்தவங்க அவளை புரிஞ்சுக்காம ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டா. அவங்க நேத்து வந்திருந்தாங்கம்மா, ஆனா இவ கண்டுக்கவே இல்லை. எனக்கே ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது. ஆனா அவளோட வலி அவளுக்கு மட்டும்தானே தெரியும். இப்ப எங்க நான் கிளம்பி வந்திருக்கா திடுதிப்புன்னு? என்னமோ நீ சரியில்லைன்னு என்கிட்ட புலம்பிட்டு இருந்தா. ஆனா என்கிட்டயே அவ எதையும் சொல்லலமா. ஊருக்கு போகணும்னு சொன்னா நானும் வரேன்னு கிளம்பி வந்துட்டேன், அவ்வளவுதான் எனக்கு தெரியும். ஏதோ பிளான் பண்ணிருக்கா, என்னன்னு தெரியல. அவர் வேற என்ன நிலைமையில இருக்காரோ தெரியலையே என்று அர்ப்பணா தனது மனதிற்குள் யோசிக்க அங்கே ரூபா அகத்தியனின் அரைக்கதவை தட்டினாள். என்ன அர்ப்பணா என்று அகத்தியன் உள்ளிருந்தே குரல் கொடுக்க, நான் ரூபா, உள்ள வரலாமாண்ணா என்று கேட்க அவசரமாக அரைக்கதவை திறந்தவள், என்னம்மா என்று அவளுக்கு பின்னே அர்ப்பணாவை தேட, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், உள்ளவாமா என்று அழைத்தவன் அவளை படுக்கையில் அமர சொல்ல, பரவாயில்லண்ணா இருக்கட்டும் என்று அவள் நின்று கொள்ள, என்னமா விஷயம் என்று அவனும் நின்று கொண்டான். அர்ப்பணா என்று அவள் ஆரம்பிக்க, அவளுக்கு என்ன, அவ பண்ணது தப்புதானா, ஆனா உங்களால அவளை புரிஞ்சுக்க முடியும் என்று சொல்ல அவன் கண்ணாடியின் முன் சென்று டேபிள் அருகே சாய்ந்து நிற்க அதற்குள் ரூபா ஸ்ரீதருக்கு அழைத்திருந்தாள். சொல்லு ரூபா என்று அவன் அழைப்பை எடுக்க மறுபக்கம் நிசப்தமாக இருந்தது. இவன் மேல இருந்துகிட்டு கீழே எதுக்கு சிஸ்டர் போன் பண்றா என்று அவன் அர்ப்பணாவிடம் கேட்பதற்குள் அகத்தியன் பேச ஆரம்பித்தது கேட்டது. உடனே அலைபேசியை அவளிடம் நீட்ட அவள் வாங்கி கேட்க ஆரம்பித்தாள்.
அவளை என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அவளும் கொஞ்சம் என்ன புரிஞ்சுக்க முயற்சி பண்ணிருந்தா நல்லா இருந்திருக்கும். அவ உங்க மேல உயிரையே வச்சிருக்கான்னா அப்புறம் அவ ஹிம்னோபிளாஸ்டிக் ஒத்துக்கிட்டா? அது எவ்வளவு பெரிய அசிங்கம். ஒண்ணு அவளுக்கு சுகம் பெருசுன்னு அர்த்தம், இல்ல எனக்கு சுகம் பெருசுன்னு அர்த்தம். ஐயோ அண்ணா, அப்படியெல்லாம் இல்ல. ஆனா அந்த அர்த்தத்துலதான் முடியும். அவ ஏற்கனவே செஞ்ச தப்பதான் சரி பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு மேல இன்னொரு தப்பு பண்ணிட்டு வர்றதுக்கு கிளம்பிட்டா. அன்னைக்கு அந்த ஹாஸ்பிட்டல்ல நீங்க ரெண்டு பேரும் போனப்போ என்னோட பேட்ச்மேட் அவங்க பாத்திருக்கான். பாத்துட்டு அவன் எனக்கு சொல்லலைன்னா கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சிருக்காது. நல்ல வேளை அவன் முத நாளே உங்களை பாத்துட்டான். அதனாலதான் என்னால வர முடிஞ்சது. இல்லைன்னா கண்டிப்பா நான் என்ன நிலைமையில இருந்திருப்பேன்னு எனக்கே தெரியல. சாரி அண்ணா. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். ஒரு சின்ன கன்னித்திரை வச்சு ஒரு பொண்ணை எடை போட முடியுமா? எத்தனையோ பொண்ணுங்க கன்னித்திரை எல்லாமே பிறக்குறாங்க. அவங்கள என்ன பண்றது? இந்த கன்னித்திரை பரிசோதனையே ஒரு அனுமானம் தான். இது அறிவியல் பூர்வமான பரிசோதனையா எடுத்துக்கவே கூடாதுன்னு கோர்ட்டே சொல்லியிருக்கு. அது தெரியுமா அவளுக்கு? என்ன சொல்ல போனா கற்பழிப்பு கேஸ்ல கூட இந்த டெஸ்ட் எடுத்து ப்ரூவ் பண்ணக்கூடாதுன்னு சட்டம் சொல்லுது. ஆனா ஒண்ணுமே இல்லாத விஷயத்த இவ இவ்ளோ சென்சிட்டிவா எடுத்துட்டு தானும் வாழாம என்னையும் வாழ விடாம சாகடிக்கிறா.